அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மீன் குழம்பு. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், புளி இதெல்லாம் ஆட் பண்ணி மிளகு ஜீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு அது ஆன் பண்ணி எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிள்ளை, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அடுப்பை நல்லா வச்சு மூடியை போட்டு மூடி ஒரு 5-10 நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சணும். அந்த ஸ்மெல் வந்தாலும் மீனை போட்டுக்கணும், பாறை மீனை. இதையும் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இந்த மீன் ஒரு 10 நிமிஷம் வேகணும். நல்லா சூடாகணும். டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும்.